ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவா அருள்வாக்கு. கடவுள் இரு கைகளை கொடுத்திருக்கின்றார். ஒரு கையால் ஈஸ்வரன் காலை பிடித்துக்கொண்டு இன்னொரு கையால் கடமையை செய்யுங்கள். பணத்திற்காக அலைந்து கொண்டிருப்பவனுக்கு கடவுளை சிந்திப்பதற்கு நேரம் கிடைப்பதில்லை. ஒரு சிறு புல்லை கூட நம்மால் சிருஷ்டிக்க முடியாது. கடவுள் பரந்த இந்த உலகத்தையே நமக்காக படைத்திருக்கின்றார். யமன் மனிதனின் உயிரை எப்போது பறித்துவிடலாம். ஆதலால் தர்மம் செய்வதில் காலதாமதம் கூடாது. சேவை செய்ய விரும்புபவர்கள் மனதில் அமைதியும் இதழில் புன்னகையும் எப்போதும் அவசியம். நியாயம் என்றால் முறை என்று பொருள். எந்த செயலையும் முறையுடன் செய்ய வேண்டும். தவறினால் துன்பத்திற்கு ஆளாக நேரிடும். மனதிற்கு தோன்றியதையெல்லாம் செய்யக்கூடாது. எல்லோருக்கும் சரியானதை மட்டும் செய்வதே நியாயம். விருப்பு வெறுப்புடன் செய்யும் எந்த செயலும் நம்மை பாவத்தில் தள்ளிவிடும். அவரவர்க்குரிய கடமையை விருப்பு வெறுப்பின்றி செய்வது அவசியம். விருப்பு வெறுப்பில்லாமல் செய்யும் செயல் அனைத்தும் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.